நம்ம யூடியூப் ஃபேமிலியில் வந்து நிறைய சிஸ்டர்ஸ் வந்து எனக்கு ஃப்ரெண்ட்ஸாக கிடச்சிருக்காங்க. அதில் ஒரு சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்தே நிறைய பொடி வகைகள் வந்து தயாரிக்கிறாங்க. அதாவது இந்த சாம்பார் பொடி, இட்லி பொடி, அது மட்டும் இல்லாமல் ஃபேஸ் பேக், ஹேர் பேக், அப்புறம் குளியல் பொடி, மரச்செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய், இப்படி வந்து ரொம்ப டெடிக்கேட்டாக ஆர்கானிக் முறையில் வந்து இவங்க கொடுத்துட்ருக்காங்க. ஒரு குரூப்புக்கு மட்டும்தான் இவங்க ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து இந்த குளியல் பொடி மேலே ரொம்பவே ஒரு ஆர்வம். ஏன்னா குழந்தைய வச்சுட்டு எக்ஸ்ட்ரா ஒர்க்கெல்லாம் என்னால் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாஃப் கேஜிக்கு மட்டும் நான் வந்து சொல்லி வச்சுருந்தேன். அது வந்து நெக்ஸ்ட் டேவே எனக்கு கொரியர் கிடச்சிருச்சு. அந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணும்போதே அப்படி ஒரு ஸ்மெல்லுங்க. இந்த குளியல் பொடியில் நறுமணம் வந்து தாண்டவம் ஆடுதுங்க. கொரியரை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு டைனிங் ஹாலில் வச்சுட்டு வெளியே ஒரு வேலையாக போயிட்டு மறுபடியும் உள்ளே வரும்போது அந்த டைனிங் ஹாலே அப்படி மணக்குது. யூஸ் பண்ணி பார்த்ததுக்கப்புறமும் ரொம்பவே நல்லா இருக்கு. ட்ரை ஸ்கின் சுத்தமாகவே இல்லை, ரொம்பவே நல்லா இருக்கு. என்னோட வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸில் வச்ச ஒன் ஹவரில் அவுட் ஆஃப் ஸ்டாக். என்னடா விஷயம்னு பார்த்தா எல்லாரும் ஹோம்மேடு ப்ராடக்ட்ஸ் தான் தேடிட்டு இருந்திருக்காங்க. ரேட்டும் ரீசனபிளாக இருக்கவும் சைலண்ட்டாக மூவ் ஆயிடுச்சு.